ஐயன்பர்களே, எல்லாம் வல்ல உமையம்மாளுடைய திருவருளினாலே நமது வீரவாகு கிராமங்கிறதான கோபிசெட்டிபாளையத்துடைய நடுவு நாயகியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சாரதாமாரியம்மன் திருக்கோயிலுடைய ரஜதபந்தன அட்டமந்திர மகா கும்பாபிஷேக பெருஞ்சாதி பெருவிழாவிலே இன்றைய தினம் மூன்றாம் நாளாகிய நான்காம் கால யாக பூஜையானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடி சந்தானம் ஸ்பரிசாகுது என்கிற முறையிலே சக்திகளை திருமேனியில் சேர்க்கின்ற வழிபாடு நடைபெற்றது. இப்பொழுது பிரதான குண்டத்திலே பட்டுப்புடவையாலே வஸ்திராதி சமர்ப்பணம் செய்து மங்கள மகா பூர்ணாதி எல்லாம் நடைபெற்று கும்பங்கள் யாகசால வளமா ஆலய வளமா வந்திருந்து மேலே இருக்கின்ற ராஜகோபுரம் மற்றும் சாரதாமானுடைய விமான கோபுரம் மற்றும் ஜலமூலை விநாயக பெருமானுடைய கோபுர மகா கும்பாபிஷேகமும் கொள்ளத்தூரம் என்கிறதான துர்க்கையம்மனுடைய விமான கோபுரங்கள் அனைத்து கோபுரங்களும் ஒரே நேரத்திலே மகா கும்பாபிஷேகமாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மூலமூர்த்தியாகிய சாரதாமாரியம்மனுடைய பரிவார சகிதமாக அட்டமந்திர மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழாவானது பத்திரிகையை குறிப்பிட்ட வண்ணம் சிறு சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகிறது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மகா கும்பாபிஷேகத்திற்கு வருகை புரிந்துள்ள கூடம்பட்டி திருவடர் குருமகா சன்னிதானம் அவர்கள் ஸ்ரீ நடராஜ சுவாமிகள் அவர்கள் இங்கே எழுந்தருளி உள்ளார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய தலைமையிலேயே நமது சாரதாமாரியனுடைய மகா கும்பாபிஷேகமானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் அருளோடும் பொலிவோடும் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஒன்பது குண்டம் அம்பிகையினுடைய நவாக்னியிலேயே மகா பூர்ணாகுதியானது ஒரே நேரத்திலே நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே
சர்வே ஆச்சாரியாः அர்ப்பிதா புதஸ்வாமேभ्यो
பூர்ணாவுதி நமஹ. ஓம் ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வலோகானாம் பிரம்மாவே பிரம்மணோ பிரம்ம சுமோ சாரதா நம சுவாஹா, தேவதயே சுவாஹா, அருணாத சுவாஹா, ஆயவே சுவாஹா, குபேராத சுவாஹா, ஈசானாத சுவாஹா, பிரம்மணே சுவாஹா, விஷ்ணவே சுவாஹா, அதோ மேகநாதாய சுவாஹா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஹலோ. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கோவில் திருவிழாவிற்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் மக்கள்கள் பக்த கோடிகள் அனைவர்களும் தங்கள் வந்திருக்கும் உடைமைகளும் நகைகளையும் மணிப்பர்ஸ், செல்போன் இவைகளை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்து கொள்ளும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சாரதா மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவர்களுக்கும் காவல்துறையினுடைய அன்பான இந்த கும்பாபிஷேக திருவிழா சீரும் சிறப்புமாக காவல்துறையோடு ஒத்துழைப்பு கொடுத்து பொதுமக்கள்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் மிகவும் கவனமோடும் தங்களுடைய உடைமைகள், செல்போன், நகைகள் இவைகளை ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கணும்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
இப்போ நடக்கக்கூடிய கும்பாபிஷேக திருவிழாவில் அந்த கோபுர கலசத்தினுடைய தீர்த்தத்தை பெறும் பொழுது பொதுமக்கள் இந்த குறுகிய இடத்தில் அனைவர்களும் முண்டியடித்து செல்லக்கூடும். இந்த கோவில் நிர்வாகம் சிறப்பான முறையில் அனைவர்களுக்கும் கோபுர கலசத்தினுடைய தீர்த்தம் பக்தகோடிகள் அனைவர்களுக்கும் கிடைக்கும் வண்ணம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல அன்னதான நிகழ்ச்சிகளும் சிறப்பான முறையில் மக்களுக்கு ஒரு ஐயாயிரம் பேருக்கு மணி நபர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு உடனடியாக தகவல் சொல்லும்.
ஓம் சக்தி. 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 சக்தி. ஓம் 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவன் போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சாரதா மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகின்றோம். கூட்ட நெரிசல் கொண்டு உடைமைகளையோ எதையும் நம்பி பலகார பண்டங்களை தின்பண்டங்களை எதையும் பெற வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கோபுர கலசத்திலும் அந்த இருக்கக்கூடியவர்கள் ஐந்து நபர்களுக்கு மேலே எக்காரணத்தை கொண்டும் மேலே அனுமதி.
பிரம்மபாகசமிருதः ஓம் மாம் சத்யசக்தாகச்சாகச்ச கும்பாபிமானம் பிரவேதயா பிரவேதயா ஸ்தாபயா ஸ்தாபயா ஜன்மஜீ பவ ஜன்மஜீ பவ சத்தானே திராபூஷன் நமः. அம்சுமதே சக்தே நமः. திருதி சக்தனே நமः. மதனா சக்தனே நமः. மந்திரி சக்தனே நமः. மோச்சினி சக்தனே நமः. மாயா சக்தனே நமः. மோகினி சக்தனே நமः. மோதினி சக்தாகச்சாகச்ச கும்பாபிமானம் பிரவேடயா பிரவேடயா ஸ்தாபயா ஸ்தாபயா ஜன்மஜீ பவ ஜன்மஜீ பவ ஸ்வஸ்தானே திராபூஷன் நமः. ஆச்சாரியர் புஷ்பாஞ்சலம் கிருத்வா க்ஷீராமந்தரா சஞ்சத்வாதசாட்சிவிராஜிதோ அட்டபாகசமாயுக்தம் சர்வாலங்காரபூஷிதோ கமண்டலம் சாட்சமாலா சிக்ஸ்ரூப புஸ்தகம் ததா வராமயு சஞ்சைவ்யா தததம் ஸ்வேதவாதிதோ சிருஷ்டாரம் சர்வலோகானாம் ததாஸ்திபிராவிரதோ பிரதிதீமண்டலம் தியாத்வா கும்பாத்திமானேஷு யோஜயேத் இதி தியாத்வா வாக்கிய ததூர்தே விஷ்ணுபாகே ஓம் மா குஹாசக்தே நமः. ஓம் மா மனோரமாசக்தே நமः. ஓம் மா தீப்தாசக்தே நமः. சுதீப்தாசக்தே நமः. பரமகாரிகாசக்தே நமः. சுதூம்ராசக்தே நமः. பிங்களாசக்தே நமः. பீதாசக்தே நமः. வாருணீசக்தே நமः. சீக்கிரகாசக்தே நமः. அஜராசக்தே நமः.
இறைவனுடைய திருவருளும் குருவருளும் முன்னிற்க மிகவும் சிறுவும் சீரோடும் சிறப்போடும் அருளோடும் பொலிவோடும் நடைபெற இருக்கின்றது. இப்பொழுது ஏக காலத்திலே சமகாலத்திலே அம்பிகையினுடைய ஸ்தூலலிங்கம் என்று சொல்லக்கூடிய விமான கோபுர கலசத்திற்கும் ராஜகோபுரம் விநாயகப் பெருமானுடைய கோபுர கலசத்திற்கும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கருவறையிலே எழுந்து அருள்பாலிக்கின்ற முகூர்த்தமாக விளங்குகின்ற அன்னை விநாயகப் பெருமான் அருள்மிகு சாரதா மகாமாரி அம்பிகை ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி குன்னத்தூர் அம்மன் முதலிய இதே போன்ற முகூர்த்தங்களுக்கு மகா கும்பாபிஷேக
அந்த எலக்ட்ரிஷியன் லைட்டை போட்டு விடுங்க.
லைட்டு பாருங்க, இந்த கடை வீதி லைன்ல லைட் எரியல.
பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. அனைத்து அன்பர்களும் அமைதி காத்து நடைபெறுகின்ற விசேஷமான மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவினை கண்டுகளித்து அம்பிகையினுடைய பரிபூர்ணமான திருவருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொண்டு, அம்பிகையினுடைய பரிபூர்ணமான திருவருளை சிந்தித்து பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
கும்பஸ்யாலங்கிருத கூர்ச்ச வஸ்தன ஆபரணாதிபிகாச்சாரியः சிரோர்த்த அஞ்சலிகரமாணீய. ஓம் சக்தேரங்க ஆரியம்பிகாயை நமः. விமான மத்தியே ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டல பாலத்வய ஹேமமுத்ராம் தரிசயித்வா. இப்பொழுது சாரதாமார்புடைய விமான கோபுர மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சாரதா மாரிம்பிக்கு ஜெய். ஓம் தியான தீபாராயண வருகிறது. சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. சாரதா மாரிம்பிகைக்கு ஜெய்.
கலசத்தை தீர்த்தத்தை வாங்கிட்டு தயவு செய்து இடத்து கொஞ்சம்.